நல்லுள்ளத்தார் அனைவருக்கும் நலம் நிறைந்த வாழ்த்துகளும் வணக்கங்களும். செவ்வாயின் வாயிலுக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். மற்றவர்களுக்காக அல்லது மற்றவற்றிற்காக பெற்றவர்களை விட்டு கொடுக்கின்ற பிள்ளைகள் இந்த உலகிற்கு, இந்த மண்ணிற்கு பெரும் சாபக்கேடு. பல பிள்ளைகளிடம் கேட்டால் சொல்லுவாங்க, நான் வேலைக்காக நான் வெளியூரில் போயிருக்கேன், எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிடுறேன் வரமாட்டேக்காங்க. நான் வேலைக்காக வெளிநாட்டில் போயிருக்கேன், எங்கள் அம்மா அப்பாவை கூப்பிட்றேன் வரமாட்டேக்காங்க. ஆனாலும் நான் விடலை. எங்கள் வீட்டில் எல்லா இடத்துலையும் கேமரா வச்சுருக்கேன், அவங்கள நல்லா பார்த்துக்கிடுறேன். சாப்பாடு எடுப்பு சாப்பாடு கொடுக்க சொல்லியிருக்கேன், அவங்க வீடு தேடி வந்து கொடுத்துருவாங்க, அவங்க சாப்பிட்ருவாங்க அப்படின்னு பெருமையாக சொல்லிக்கிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பெருமையே கிடையாது, ரொம்ப கீழ்த்தரமான காரியம். நம்ம சாப்பிட்றதுக்காக சிறு குழந்தையில் நாம் பிள்ளைங்களாக இருக்கும்போது நம்ம சாப்பிட்றதுக்காக நம்மளுடைய பெற்றோர்கள் எத்தனை பொய்களை சொல்லி விளையாட்டு காண்பித்து நம்மை சாப்பிட வைத்திருப்பார்கள். பள்ளியில் கொண்டு போய் விடுறதுக்காக எத்தனை காரியங்களை நமக்கு காண்பித்து தந்து, எத்தனை காரியங்களை வாங்கி கொடுத்து நம்மை மகிழ்வித்து பள்ளியில் கொண்டு போய் விட்டிருப்பார்கள். அதனுடைய வளர்ச்சி தானே நாம் இன்றைக்கி வெளிநாட்டிலையும் வெளியூர்லேயும் வேலை பார்க்குறது. அதே பெற்றோர்களுக்கு நாமும் என்னுடன் வந்து இருந்தால் நல்லது என்று எண்ணி அவங்களுக்கு நாமும் பல பொய்களை கூட சொல்லலாம், நல்லதுக்காக. பொய்மையும் வாய்மை இடத்து இல்லையா சொல்லி அவங்கள பெற்றவர்களை நம்மளோடு வைத்து பராமரித்து கொண்டால் எவ்வளவு நல்லதாக இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு சின்ன எடுத்துக்காட்டு பார்த்துக்கிடுவோம். ஒரு பையன் வெளியே இருக்கான், வெளிநாட்டில் இருக்கிறான். வீட்டில் அவங்க அம்மா அப்பாவை கண்காணிச்சுக்கிறதுக்காக கேமரா வச்சுருக்கான், சிசிடிவி கேமரா. தன்னுடைய மொபைலில் அதை பார்த்துக்கிறான். சரி, பார்த்துக்கிட்டு என்ன பண்ண முடியும்? ஒரு கள்ளன் வீட்டுக்குள்ளே வர்றான். வயதான காலத்தில் அம்மா அப்பாவும் வீட்டில் இருக்காங்க. வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, எப்பா வீட்டுக்குள்ளே கள்ளன் ஒருத்தன் அலையிறான், அவனை என்னன்னு பாருங்கள் அப்படின்னு சொன்னால் அவர் எந்திரிச்சு கம்பெல்லாம் எடுத்து போய் அடித்து வெளுத்து அவனை கட்டி வச்சிருவாரா? முடியுமா? வயோதிக காலத்தில் ஒன்றுமே செய்ய முடியாது. வர்றதுக்குள்ளே அவன் ஒன்று திருடிட்டு போயிடுவான், இல்லை அப்படின்னா இவங்களை அடித்து போட்டோ அல்லது கொலை பண்ணிட்டோ அவன் வந்த வேலையை முடிச்சுட்டு போயிடுவான். உங்களால் என்ன செய்ய முடியும்? வெளிநாட்டிலேருந்து வந்து அந்த சிசிடிவியில் பதிவான அந்த பதிவுகளை மட்டும் காவல்துறையிட காண்பிக்க முடியும். அவங்க அவங்கள தேடி அலைஞ்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும். ஆனால் போன பெற்றோர்களுடைய உயிர்களை உயிரை உங்களால் காப்பாற்ற முடியுமா? உடனிருந்து பார்ப்பது எவ்வளவு மகிமைக்குரியது என்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பணம் பணம் என்று நம்ம அலையிறோம், ஆனால் குணத்தை விட்டு விடுகிறோம். நான் ஒரு குடும்பத்தை பார்த்து ரொம்ப பிரமிச்ச ஒரு விஷயம், நாங்கள் தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கிற குடும்பம் அது.
பெற்றவர்கள் ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. அதாவது அவங்க திருமணமாகி அந்த வீட்டில் இருந்து பல குழந்தைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி அவங்களுக்கெல்லாம் திருமணம் முடித்து கொடுத்துட்டாங்க. ஆனால் பெற்றவங்க அதே வீட்டில் தான் இருக்காங்க. பிள்ளைங்களெல்லாம் திருமணமாகி அங்கங்கே இருக்காங்க. ஆனால் அவங்க வீட்டில் ஒரு நல்ல ஒரு வழிமுறையை பின்பற்றுறாங்க. என்ன அப்படின்னா, ஒரு மாதம் ஒரு பிள்ளையினுடைய குடும்பம் பெற்றவர்களோடு வந்து அவர்கள் பிறந்த இடத்துல அங்கே வந்து இருந்து அந்த பெற்றவர்களை பராமரித்து கொள்ளணும், பார்த்து கொள்ளணும். இப்படி ஒவ்வொரு பிள்ளைகளும் அதை மாதம் தவறாமல் சரியாக செய்து வருகிறார்கள். அந்த பெற்றோர்கள் மகிழ்வோடு வாழ்கிறார்கள். தங்களுடைய பேரப்பிள்ளைகளின் பிள்ளைகளை பார்க்கின்ற பாக்கியத்தை கடவுள் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அவர்களுடைய பிள்ளைகளும் அவர்களுடைய சந்ததிகளும் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்கிறார்கள். இது எங்கள் கண்முன் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆம் அன்பர்களே, சிறிது சிந்தித்து பாருங்கள். முப்பத்தி ஐந்து வயது நாற்பத்தி ஐந்து வயது தொட்ட நம்மால் நம்முடைய குணத்தை மாற்றிக்கொள்ள இயலாத போது அறுபது எழுபது வயதில் இருக்கின்ற முதிர்ச்சி பெற்ற அவர்கள் நமக்காக தன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது எந்த விதத்தில் நியாயமாகும்? ஒரு கை அரிசி அதிகமாக போட்டால் போதும், அவங்களுடைய வயிறும் நிறைஞ்சிரும், மனசும் நிறைஞ்சிரும். அதை விட சந்தோஷம் பெற்றவர்களுக்கு எதுவுமே இல்லை. இயன்றால் உங்களோடு அழைத்து வைத்து அவர்களை பராமரித்து நல்ல முறையில் அவர்களை கண்காணித்து வாருங்கள். இல்லை என்றால் அதைவிட மேலான ஒன்று, அவர்களோடு அவர்களுடைய இல்லத்திற்கு சென்று அவர்களை கண்காணித்து அவர்களை பராமரித்து அவர்களை மகிழ்ச்சியோடு வாழ வையுங்கள். உங்களுடைய வாழ்க்கை சிறப்புடையதாக இருக்கும். நன்றி.